हम सब मिला के ये हमारा कैंडिडेट जो है आने वाले हैं, दो बार गए हैं पार्लियामेंट में, आपके लिए सेवा करने के लिए पूरा तैयार है। सेना के कैंडिडेट हैं, ताकत लगा के। मेरा नक्षत्र है, मेरा राशि है धनुष, मेरा धनुष राशि जो है उसमें धनुष्य बाण है। सो मैं धनुष्य बाण के लिए पहले बार जो यहाँ प्रचार करने के लिए आया हूं, वो भी सवेले जी के लिए आया हूं। सो थोड़ा जुड़ गया हूं मैं। सो अभी से जब अन्नामलाई अन्नामलाई जी मुझे ऑर्डर देंगे, बॉम्बे में पूरा जगह जा जा जाके इंडिया में कहीं जो कहीं कहीं जाना है सब घूम घुमा के मोदी जी या नहीं बीजेपी और उनको साथियों को बढ़ाने के लिए मैं काम करूंगा करूंगा बोल के ये मंच में मुझे बोलने के लिए आप तो जो अपॉर्चुनिटी दिया है, शुक्रिया, बहुत शुक्रिया। भारत माता की, भारत माता की, भारत माता की, வந்தே மாதரம். தமிழ்ல பேசணும்னு சொல்லணும். தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கம். இங்க இருக்க தமிழ் மக்களுக்காக, தெலுங்குக்காக நமஸ்காரம். வந்து இந்த అందరికీ நமஸ்காரம். நமஸ்காரா. கன்னட வாழ்க்கை நமஸ்காரா.
Welcome, welcome. Welcome, welcome. Welcome, welcome.
Thank you, thank you, thank you. வணக்கத்தை சொல்லி பத்திரிகை சகோதரர்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை சகோதரர்கள், செல்போன் பிரியர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் அதிகமாக இல்லாததினால் தமிழிலும் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது இணங்க மத்தியிலே ஒரு சிறந்த ஆட்சி, பத்தாண்டு கால ஆட்சி, மோடிஜியின் ஆட்சி சிறப்பாக நடந்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். மக்களுக்காக செயல்பட்டு மக்களின் வாழ்க்கைக்காக முன்னேற்றுவதற்காக ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து, சாதாரண குடும்பத்தில் பிறந்து மக்களுக்காக தொடர்ந்து சேவை செய்து இந்தியாவை முன்னேற்றி செல்கின்ற பல திட்டங்களை வகுத்து, முக்கியமாக பெண்கள் அதிகமாக அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்காக முப்பத்தி மூன்று சதவீதத்தை உரிமை பெற்றுத் தந்தது யார்? மோடிஜி அவர்கள். ஆக உங்களை தாயாக மதிக்கின்ற ஒரு தலைவன் நம் நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல நலத்திட்டங்களை அனைத்து மாநிலங்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பகிர்ந்து கொடுத்து உங்களுக்காக உழைக்கின்ற அல்லும் பகலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு நல்ல தலைவன் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே ஒரு சிறந்த தலைவன் என்று இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி என்று அடித்துச் சொல்லலாம். இன்று ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு ஒரு தகுதியான ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் தான். ஆகிய அத்தனை பெருமை வாய்ந்த மோடிஜி அவர்களின் ஆட்சி மலர வேண்டும் என்று சொன்னார், மீண்டும் ஒரு ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்று சொன்னால் இங்கு நமது வேட்பாளர் அன்பு சகோதரர் சிவாலய அவர்களுக்கு வில் அம்பு சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும். இங்கு பேசியவர் அனைவரும் சிறப்பாக, முக்கியமாக தமிழ்ச்செல்வம் அவர்களை வர வைத்து எங்களை சிறப்பு செய்து நன்றி சொல்லி, தமிழ்ச்செல்வன் அவர்கள் சிறப்பாக கேப்டன் என்ற பெயரை பற்றி அவர்கள் உங்கள் சட்டமன்ற தொகுதியை சிறப்பாக வைத்தது போல் உங்கள் பாராளுமன்ற உறுப்பினருக்காக மூன்றாவது முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற செய்வதற்காக வில்லம்பு சின்னத்தில் வாக்களித்த வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு, ஜாதி மத மொழி மொழி பேதமற்ற புதிய சமுதாயத்துக்கு ஒரு பாடுபட கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வணக்கம்.